அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே ரொம்ப சுகமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். அதே போல் நாங்களும் ரொம்ப ரொம்ப சுகமாக இருக்கிறோம். இந்த காணொலியில நான் என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில இருந்து பிரான்சுக்கு தன்னுடைய கணவனிடம் பொன்சர் மூலமாக சென்ற பெண்ணுக்கு நடந்த அநீதியையும் ஏமாற்றத்தையும் குறித்து தெளிவாக கதைக்க போறேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என்னுடைய காணொலியை இப்பதான் முதல் தடவையாக நீங்கள் பார்த்து கொண்டிருந்தா தயவு செய்து என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை அமர்த்திட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்கிற பேராதரவால் தான் தொடர்ந்து இப்படியான வீடியோக்குள்ள போட எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய நாள் பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா கால் பண்ணி ஒரு லிங்க் ஒன்று எனக்கு அனுப்பிட்டு, துசாந்த் நீங்கள் ஏற்கனவே ஒரு செய்தி ஒன்று கதைச்சிருந்த நீங்கள் உங்களோட வீடியோவில் அந்த சம்பவம் தான் இந்த சம்பவமும் வந்து என்னிட்ட கேட்டிருந்தார். ஏனெண்டா நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த நீங்கள் நீதிமன்றத்தால் ஒரு தீர்ப்பு வேற இருக்குது, இப்போ அந்த தீர்ப்பு வந்துட்டுது, ஏற்கனவே நீங்கள் அந்த சொன்ன சம்பவம் தான் இந்த சம்பவம் ஒன்று கேட்டு என்னட்ட அதை குறித்து விசாரிச்சிருந்தார். எனக்கு ஒன்றுமே தெரியல. உடனே அவர் அனுப்பின அந்த லிங்கை பார்த்துட்டு ரொம்ப ஷொக்கா போயிட்டு என்ன நடந்திருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரான்ஸுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இலங்கையிலிருந்து ஒரு அண்ணா எல்லாரையும் போல தானே வெளிநாட்டு ஆசை ஒரு தடவையுமே விட்டு வைக்கல, பிரான்ஸுக்கு போயிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அகதி தஞ்சம் போய் கேட்டிருக்கிறார். அவருக்கு அப்பேக்கு விசா கிடைச்சிட்டுது. இப்போ விசா கிடைச்சா பிறகு எல்லாருக்கும் இருக்கிற அடுத்த கட்டம் தானே என்ன, கல்யாணம். அப்ப கல்யாணம் என்று வரும்போது இவருடைய சொந்தக்காரங்கள்ல இருக்கிற ஒரு பிள்ளைய பார்த்து திருமணம் நிச்சயம் பண்ணினோம். அப்ப திருமணம் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில நடக்க வாய்ப்பு கிடையாது. ஏனென்றா அவர் இலங்கைக்கு வர முடியாது. அப்ப இந்தியாவுக்கு போய் தான் திருமணம் செய்யணும்னு. அப்ப இவர் பிரான்ஸ்ல இருந்து அவர் இந்தியாவுக்கு வர, அப்ப இங்கிருந்து பெண் வீட்டுக்காரரும் மாப்பிள்ளை என்ற வீட்டுக்காரரும் இங்கிருந்து இந்தியாவுக்கு போயினோம். அப்ப இந்தியாவில வச்சு திருமணம் நல்லபடியா நடைபெற்று முடியுது. திருமணம் முடிஞ்சு கொஞ்ச நாளையில அவருடைய அந்த காலம் முடிவடைய திருப்பி அவர் பிரான்சுக்கு போறார். இவா வந்து திருப்பி இலங்கைக்கு வரா. ஏனெண்டா பொன்சர் உடனே கிடைக்காது பிரான்சுக்கு. ஏனெண்டா பிரான்ஸ் நாட்டை பொறுத்தவரையில பொன்சர்ன்றது வந்து அது இலகுவாக கிடைக்காது. அதுக்கு கணக்கா ப்ரோசஸ் இருக்கு. அந்த ப்ரோசஸும் வந்து குறுகிய காலம் கிடையாது, அது நீண்ட காலம் எடுக்கும். அப்ப அவர் அங்க போய் இவா எடுக்கிறதுக்குரிய பொன்சர் நடவடிக்கைகளை செய்து கொண்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு பிறகு பொன்சர் வந்து அப்ரூவல் ஆகி இவா வந்து பிரான்சுக்கு போகக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் மாசம் அவருடைய மனைவி இலங்கையிலிருந்து பிரான்சுக்கு போகக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையுது. பிரான்சுக்கு போய் ரொம்ப சந்தோஷமாக ஒன்று ரெண்டு மாசங்கள் அவர்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்குது. அப்ப ஐந்தாம் மாசம் அளவில் இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு மருத்துவர்கிட்ட போய் செக் பண்ணினோம். செக் பண்ணும்போது மருத்துவர் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, ஐந்து மாத கர்ப்பிணி அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்தா தான் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி விளக்கமாக தெரியும். இறுதி வரைக்கும் இந்த காணொலியை பாருங்க. அப்ப ஐந்து மாதம் என்று சொல்லும் போது கணவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏனெண்டா இவ இலங்கையிலிருந்து பிரான்சுக்கு வந்தது மூன்றாம் மாதம், டாக்டர்கிட்ட போகிறது அஞ்சாம் மாதம். அப்போ ரெண்டு மாதம் இடைவெளி தான் இருக்குது. இந்த ரெண்டு மாதம் இடைவெளிக்குள்ள எப்படி இவர் டாக்டர் அஞ்சு அஞ்சு மாதம் கர்ப்பிணி என்ற மாதிரி சொல்கிறாருன்ற உடனே இவருக்கு உடனேயே தெரியும் தானே, அது யாராக இருந்தாலும் அப்படியான ஒரு ஒரு மைண்ட் செட் வரும். ஓகேன்னு சொல்லிட்டு வீட்டை போயினோம். வீட்டில் காரில் கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டை போய் சண்டை ஆரம்பமாகுது. ரொம்ப அடித்து ரொம்ப இது நடக்குது. ஏனெண்டா இப்போ யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்னுடைய மனைவி வந்து கல்யாணம் கட்டி ரெண்டு மாதம் தான் ஆகுது, நாங்கள் ஒன்றா இருந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது, எப்படிடாப்பா அது அஞ்சு மாதம் கர்ப்பிணி எப்படி வருமாட்டா? அது எந்த ஆம்பளைக்கும் ஒரு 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 இது ஒன்று வரும் தானே, கோவம் ஒன்று வரும் தானே. அப்பேக்க அப்போ கணவர் சொல்கிறார், நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ நாட்டுக்கு போ, ஸ்ரீலங்காவுக்கு நீ போ, உனக்கு நீ மாசமா இருக்கிறதுக்கு யார் காரணமோ அவனோடையோ நீ போய் நீ குடும்பத்தை நடத்து, அவனையே போய் கல்யாணம் கட்டு, நீ என்னோட இருக்க வேண்டாம் என்று சொல்லி பெரிய பிரச்சனை அங்கே நடந்து கொண்டு இருக்குது அவர்களுடைய குடும்பத்துக்குள்ள. இப்போ இதுக்குள்ள மனைவி வந்து இல்லையங்கோ, இது எங்கண்ட பிள்ளை தான், நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவோம், குழந்தை பிறந்தா பிறகு நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவோம், இது எங்கண்ட பிள்ளைதானுங்கோன்னு சொல்லி மனைவி சத்தியம் காட்டி ரொம்ப இது பண்ணி கொண்டு இருக்கிற அவர்கிட்ட. ஆனால் அவர் அதை கேட்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இல்லை. இப்படியே போய்கொண்டிருக்குது. ஒரு ரெண்டு மூன்று மாசம் கழிய விட்டு ஒரு நாள் போல கணவர் நல்லா குடிச்சிட்டு நல்லா போதையில வீட்டை வரார். வீட்டை வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியினுடைய இரு கைகளையும் இரு காலையும் கட்டி போட்டு சிகரெட் பத்திர அந்த லைட்டர் இருக்கு தானே, அந்த லைட்டரால மனைவியினுடைய மறைக்கப்பட்ட என்னென்னு சொல்றது இதில் சொல்லலாம இருக்குது, அப்படியான சில இடங்கள்ல வந்து இவர் வந்து லைட்டரால எரிக்கிறார். எனக்கு அதை பா அந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு இதாகவே போயிட்டுது. அதை எரிக்கிறார் அதை எரிக்கிறார். அப்போ அந்த மனைவி ரொம்ப கத்தி குளர்றார். ரொம்ப கத்தி குளறும் போது அயல்ல இருக்கிற சனங்கள் எல்லாமே ஓடி வருகுது. ஓடி வந்து வீட்டை தட்டினம், அதை யாருமே திறக்கையில. உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது உடனே போலீஸ் வந்துட்டுது. போலீஸ் வந்து உள்ளுக்கு பார்க்கும்போது கணவர் வந்து ரொம்ப போதையில் இருக்கிறார். மனைவியினுடைய எப்படியான கோலத்தை பார்த்துட்டு உடனே மனைவியை வந்து வைத்தியசாலையில் அனுப்பிட்டு கணவரை பிடிச்சு கொண்டு போயிடும். பிடிச்சு கொண்டு போய் கொஞ்ச நாள் விளக்க மறியலை வச்சுட்டு அவரை வந்து ரிலீஸ் பண்ணினோம். இது வந்து அடுத்த கட்டம் வந்து கோர்ட்ஸுக்கு போது வேண்டிய கேஸ். கோர்ட்ஸுக்கு போனா பிறகு கிட்டத்தட்ட ஒன்றரை வருடத்துக்கு பிறகு கோர்ட்ஸால வந்து தீர்ப்பு வந்திருக்குது. அந்த தீர்ப்பு தான் ரொம்ப ஒரு ஷொக்கா இருக்குது. அந்த தீர்ப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவருடைய மனைவி சுமந்த வயிற்றுல சுமந்த பிள்ளை அது இந்த மனைவியினுடைய அந்த கணவருடைய குழந்தை தான்.
நடந்த சம்பவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மனைவி சாட்சி சொல்றா, தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் பிரான்ஸுக்கு வந்த நான் அஞ்சாம் மாதம் வைத்தியர்கிட்ட செக் பண்ண போனாங்க. வைத்தியர் பிரெஞ்சு மொழியில எங்களோட கதைச்சிருந்தவர். எனக்கும் சரி என்னுடைய கணவருக்கும் சரி பிரெஞ்சு வந்து ஒழுங்காக தெரியாது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, அஞ்சு வாரம் கர்ப்பிணியாக இருக்கிறார் தான் அவர் சொல்லியிருக்கிறார் மருத்துவர். ஆனா இந்த பிரெஞ்சு தெரியாத இந்த கணவர் அதை எப்படி விளங்கி கொண்டிருக்கிறாருண்டா, ஐந்து மாத கர்ப்பிணி என்று விளங்கி கொண்டிருக்கிறார். அப்ப நடந்த பிரச்சனை மொழி பிரச்சனை, மொழி தெரியாதால ஏற்பட்ட விளைவு பாருங்கோ எங்க கொண்டு வந்து விட்டுருக்கண்டு. அப்ப இதனால நடந்த பிரச்சனை தான் இந்த குழந்தை டிஎன்ஏ பரிசோதனைக்கு பிறகு இது அவருடைய குழந்தை தான் என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்குது. அதோட பார்த்தீங்களா நீதிமன்றம் இவாவுடைய கணவருக்கு ஆறு வருடம் சிறை தண்டனை கொடுத்திருக்குது. அதோட நட்ட ஈடும் இவாக்கு வழங்க சொல்லி கொடுத்திருக்குது. இப்ப வந்து அரச பாதுகாப்புல வந்து பிரான்ஸ் நாட்டுல அவாவும் அவருடைய அவாவுடைய பிள்ளையும் இப்ப வாழ்ந்து கொண்டு இருக்கணும். அப்பவும் அவ அதுல சொல்லியிருக்கிறான், நான் அதுல பார்த்திருந்தேன், என்னுடைய கணவர் நல்லவர், அவருக்கு இந்த சந்தக குணம் வந்ததால தான் இப்படியான ஒரு மிருகத்தனமாக அவர் மாறினவர், மற்றபடி அவர் ஓகே என்று. இப்ப என்னதான் இருந்தாலும் இப்படியான ஒரு அஞ்சு மாச கர்ப்பிணி என்று சொல்லும் போது எந்த ஆம்பளைக்கு தான் அப்படியான ஒரு எண்ணங்கள் அப்படியான ஒரு கோபம் வராது, எல்லாருக்குமே வரும். ஆனா அந்த உண்மையை விளங்கி கொண்டிருந்தா, பிரெஞ்சு ஒழுங்கா தெரிஞ்சு அதை வடிவா கேட்டு கொண்டிருந்தா இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்க வாய்ப்புகள் கிடையாது. என்ன யோசிச்சு பாருங்கோ, கல்யாணம் கட்டி ரெண்டு மாசம் கூட ஆகையில அதுக்குள்ள இப்படியான பிரச்சனைகள் வந்து இப்படியான பிரிவுகள், இப்படியான இனி ஆறு வருஷம் அவர் ஜெயில் வாழ்க்கை, இப்படியான வாழ்க்கைகள் இப்படி வேணுமோ? இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொழி. மொழி தெரிஞ்சிருக்காட்டிக்கு என்ன செஞ்சிருக்கணும்? இது வந்து கன இடங்கள்ல எனக்கு கூட அப்படி நடந்திருக்குது. சுவிஸ்ல மொழி தெரியாதன்னும் போது நாங்கள் என்ன செய்ய வேணும்? அதுக்குரிய ஒரு மொழி பெயர்ப்பாளரை கூட்டிட்டு போகணும். இல்லாட்டிக்கு அந்த இடத்துல டாக்டருக்கு சொல்லணும், எனக்கு பிரெஞ்சு தெரியாது, எனக்கு ஒரு மொழி பெயர்ப்பாளரை நீங்கள் ஒருக்கா அரேஞ்ச் பண்ணி தாங்கன்னு சொல்லணும். இப்போ இப்போ சுவிஸில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சட்டம் இருக்குது, வைத்தியசாலைக்கு போகும்போது நாங்கள் எங்களுக்கு பிரெஞ்சு மொழி தெரியாதுன்னு சொல்லும்போது உடனே அவங்க அதுக்குரிய ஏதாவது ஒரு நடவடிக்கையை பார்க்கணும். ஒரு மொழி மொழிபெயர்ப்பாளரை அரேஞ்ச் பண்ணிடணும். இல்லாட்டிக்கு அந்தண்டு அந்த மொழிபெயர்ப்பாளர் கிடைக்கலண்டா அந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணி இன்னொரு நாளைக்கு அந்த அப்பாயின்மெண்ட்டை போட்டு தருவேணும். ஏனெண்டா மருத்துவ ரீதியான இதுகளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவை. என்னடா தாய்மொழியில கதைக்கிற தெரிஞ்ச ஒரு ஆள் வேணும். ஏனெண்டா அவர்கள் ரொம்ப கண கணக்கா கதைப்பினம் என்ன. அப்போ எங்களுக்கு அதை பற்றி தெரியாமல் நாங்கள் உம் என்று தலையாட்டி கொண்டு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு பிரெஞ்சை வச்சுக்கொண்டு நாங்கள் சும்மா இப்படி இப்படி செய்து கொண்டு இருக்கலாங்க என்ன. அப்போ பாருங்கோ, அப்போ இது ஒரு பெரிய உதாரணம். எனக்கு நடந்த ஒரு விஷயம். ஒருக்கா போல எனக்கு ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட், டாக்டர் அப்பாயின்மெண்ட், இந்த முழங்கால் ஆப்ரேஷனுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நான் போயிட்டேன். நான் போகும்போது அந்தண்டு ஏற்கனவே எனக்கு மொழிபெயர்ப்பாளர் அங்கே வருவார். அந்தண்டு என்னுடைய மொழிபெயர்ப்பாளருக்கு வந்து வருத்தம். அப்போ அதனால் அவர் வந்து அந்த இடத்துக்கு வரையில. அப்போ கால் பண்ணி டாக்டர்கிட்ட சொல்லிட்டார். அப்போ டாக்டர் என்னட்ட கேட்டார், உன்னோட நான் ஃப்ரெஞ்சில் கதைக்கலாமா, இங்கிலீஷில் இல்லாட்டி கதைக்கலாமா? எனக்கு ஓரளவு தான் ஃப்ரெஞ்சு தெரியும், இங்கிலீஷும் ஓரளவு தான் தெரியும். அப்போ நான் என்ன செஞ்சு விட்டேன்டா, எனக்கு அந்த ஒரு நான் எனக்கு தெரியான்னு சொன்ன அவையில் என்ன ஒரு கேவலமாக ஒரு ஒரு இதாக நினைச்சு விடணும், ஒரு ஒரு மட்டமாக நினைச்சுடணும் பண்ணுறதுக்காக நான் வந்து என்னுடைய அந்த அந்த புழுகு புத்தியில ஓமாண்டி விட்டுட்டேன். ஓமாண்டிட்டு நான் உழுக்க போயிட்டேன். உழுக்க போயிட்டு அவர்கள் வந்து என்ற அந்த முழங்கால் பிரச்சனை குறித்து எனக்கு சொல்கிறேன். ஃப்ரெஞ்சிலையும் சொல்கிறார், விள தெரியாத இங்கிலீஷ்லையும் சொல்கிறார். எனக்கு அராரவாசி தான் எனக்கு விளங்குது, எனக்கு வடிவா எனக்கு தெரியல. அப்போ அவர் இந்த சில சில இந்த இதாக வடிவா சொல்கிறார். இப்போ எனக்கு அந்த மினிஸ்கில் வந்து அது பிரச்சனை இருக்குது, நீ வந்து இத்தனை மாசத்தால் நீ ஆப்ரேஷன் செய்ய வேணும், உள்ளுக்குள்ள வந்து எத்தனை சென்டிமீட்டரில் உனக்கு இப்படியான வெடிப்பு இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு அதை சரியான விளக்கம் தெரியல. உடனே எனக்கு நல்ல இந்த புத்தி வேலை செஞ்சுட்டு உடனே நான் அதை சுதாரித்து கொண்டுட்டு உடனே சொன்னேன், சாரி நான் இந்த அப்பாயின்மெண்ட்டை இதோட நான் கேன்சல் பண்ணுறேன், எனக்கு வடிவா விளங்கையில், எனக்கு இன்னொரு நாளைக்கு இது அப்பாயின்மெண்ட்டை வைங்க வந்து. உடனே அடுத்த கதை இல்லை, சாரி ஓகே இது அப்பாயின்மெண்ட்டை நான் இன்னொரு நாளைக்கு வைக்கிறேன்னு சொல்லி ஒரு கிழமையால் அந்த அப்பாயின்மெண்ட் திருப்பி நடந்தது ஒரு மொழிபெயர்ப்பாளரோட. அப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, எங்களுக்கு ஒன்று தெரியலேண்டா நாங்கள் அதுக்குரிய நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேணும். என்ன முக்கியமாக ஒரு இப்படியான ஒரு டெஸ்ட்டுக்கு பண்ண போய் நம்ம அவையல் அப்போ ஒரு மொழிபெயர்ப்பாளரை கூட்டிக் கொண்டு போயிருக்க வேணும். அவர்கள் செய்த அந்த பிழை பாருங்க எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குண்டு. அப்போ இந்த காணொலியிலிருந்து நான் உண்டை உண்டை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். நாங்கள் இலங்கையில் இருக்கிறோமோ, ஐரோப்பாவில் இருக்கிறோமோ, அமெரிக்காவில் இருக்கிறோமோ, கனடாவில் இருக்கிறோமோ, லண்டனில் இருக்கிறோமோ, எங்கே எந்த இடத்துல இருந்தாலும் கணவனுக்கும் மனைவிக்கும், நான் அடிக்கடி சொல்கிற அந்த வார்த்தை, கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற அந்த ஒரு அந்நிய உண்ணியம், அந்த ஒரு புரிந்துணர்வு, அதுதான் சரியான வார்த்தை, அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு. கணவனை மனைவி புரிந்து கொள்வது, மனைவியை கணவன் புரிந்து கொள்வது. இந்த புரிந்துணர்வு இருந்தால் வாழ்க்கையில் எந்த சந்தேகமோ, எந்த பிரச்சனைகளோ, எந்த துரோகமோ, எந்த வீண் வீண் பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. புரிந்துணர்வு வேணும். ஓகே, கணவனுக்கு இது பிடிக்கல என்றால் மனைவி அதுக்குரிய மாதிரி நடந்து கொள்ளணும். மனைவிக்கு இது இந்த விஷயம் பிடிக்கலன்னும் போது கணவன் அதுக்குரிய மாதிரி நடந்து கொள்ள வேணும். இதுதான். அதை விட்டுட்டு நான் சொல்லி நீ செய்ய வேணுமோ, நான் சொன்னா நீ செய்யத்தான் வேணும், நான் இப்படி சொன்னா நீ அதை கேட்டு நடக்கத்தான் வேணும், இந்த திமிர்கதைகளுக்கும் இப்படியான இதுகளுக்கும் இப்படி இருந்தா வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கவே முடியாது. இதை தயவு செய்து கருத்துல கொள்ளுங்கோ. இது வந்து எனக்கும் தான், எங்களுடைய வாழ்க்கைக்கும் தான் சேர்த்து சொல்றேன் நான். இப்படி இருந்தா வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளோ, எந்த விதமான ஒரு குழப்பங்களோ நெருக்கடிகளோ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிரஞ்சினியோட என்னுடைய மனைவியோட ஏதாவது ஒரு சின்ன சண்டை வந்துட்டு வையுங்கள், ஏதாவது ஒன்று வந்துட்டு வையுங்கள், நான் உடனே காலில் உழவு கூட நான் தயங்கவே மாட்டேன். இதை நான் ஏன்னா இந்த வெளிப்படையாக வெக்கமில்லாம சொல்றேன் என்றால், உடனே அந்த பிரச்சனையை முடிச்சு கொண்டுருவோம், உடனே முடிச்சு கொண்டுருவோம். அதை விட்டுட்டு நான் உங்க காலில் விழுகிறதோ, நான் கணவன், எனக்கு கீழே தான் நீ இருக்கணும், இப்படியான வார்த்தைகள் வந்து இப்படியான ஒரு மனநிலைகள் வந்து எந்த ஆம்பளைக்கும் இருக்கவே கூடாது. அதோட இந்த சந்தேக புத்தி என்றது வந்து வந்தால், இந்த சந்தேகம் வந்தால் அது குடும்பத்தை வந்து அது எங்கேயோ கொண்டு போயிடும். தொட்டா சந்தேகம், இருந்தா சந்தேகம், நடந்தா சந்தேகம், படுத்தா சந்தேகம் என்று சொல்லி அது எல்லாத்துக்குமே சந்தேகம் சந்தேகம் என்று தான் வரும். விளங்குதோ? அப்ப சந்தேகங்கள் வாரதுக்கும் அது ஒரு கை தட்டினா சத்தம் கேட்காது, ரெண்டு கை தட்டினா தான் சத்தம் கேட்கும். அப்ப சந்தேகம் வார அளவுக்கும் எதிர்த்தரப்புல நடந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அப்போ ஓகே, அப்ப இந்த காணொளி இதோட முடிச்சு கொள்றேன். சந்தேகங்கள் இல்லாமல் குடும்பங்கள்ல எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்கா நடக்க முடியுமோ அவ்வளவுத்துக்கு நடந்து கொள்ளுங்கோ. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப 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 பிரகாசமாகவும் சந்தோஷமாகவும் அமையும் என. ஓகே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.